மட்டன் கடைக்காரர் வந்து ஒரு ஐடியா சொன்னார். ஒரு பாத்திரம் எடுத்துருவாங்க, நான் வந்து ரத்தம் கொடுக்குறேன், வித்தியாசமான ஒரு ரத்த பொரியல் வந்து ஐடியா சொல்லித்தரேன் அப்படின்னாரு. சரி, என்ன இந்த கறிக்கடையில் போய் கொண்டு போய் போசி கொண்டு போயிட்டு அவங்க வந்து இந்த ரத்தத்தை வந்து எப்படி செய்கிறதுன்னு கூட அவர் சொல்லி கொடுத்தாரு. அது அந்த ரத்தத்தை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோ அப்படியே வாங்கிட்டேன். அவங்களே வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு கொடுத்தாங்க. பாத்திரத்தில் ஏன்னா பாத்திரத்தில் போட்டு வாங்கிட்டோம்னா நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ரத்தத்தை வந்து குக்கரில் வேக வைக்கிறது சௌகரியமாக இருக்கும். அதுக்கு தான் வந்து நான் வந்து பாத்திரத்தில் ரத்தம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டு பெரிய குக்கரில் கொஞ்சம் தண்ணி நான் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்த ரத்தத்தை வந்து இந்த பாக்ஸை வந்து அப்படியே வந்து சீம்பால் வேக வைக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு அடுப்பத்தை வச்சு ஒரு ரெண்டு சவுண்டு விட்டு எடுத்து சொன்னாங்க. இந்த ரத்தம்லாம் சவுண்டு வர்றதுக்கு முன்னாடி வந்து சின்ன வெங்காயம் தட்டில் பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நீள நீளமாக அரிய சொன்னாங்க, குறுக்க அரிய வேணான்ட்டாங்க. நீள நீளமாக வந்து ஒரு சின்ன வெங்காயத்தை அரிஞ்சு ஒரு தட்டு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து நீ நீள நீளமாக அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். கடுகு உளுத்தம் பருப்பு, கட கடலைப்பருப்பு, கருவேப்பிலை. இந்த குக்கர் ஆறுனதுக்கப்புறம் அந்த பாத்திரத்தில் இருக்க ரத்தத்தை வந்து ஒரு அகலமான பிளேட்டில் வந்து கொட்டிக்கிட்டு கையாலேயோ இல்லாட்டி கத்தியாலேயோ சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிக்கிறது. அடுப்பத்தை வச்சு ஒரு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி இந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இந்த சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்தா போதும். ஏன்னா ஏற்கனவே வந்து ரத்தத்தில் உப்பு அதிகமாக இருக்கும். அதனால் அந்த வெங்காயம் வேகிற அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்ச ரத்தத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அப்படி வதக்கணும். நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா அதை வதக்கி கடைசியாக வந்து தேங்காய் துருவல் தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் ஆட் பண்ணிங்கன்னு வச்சுங்க, இந்த ரத்த பொரியல் வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு வேணால் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியில் தேங்காய் துருவல் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டவ் ஒரு அடுப்பு வந்து சிம்மில் வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ரத்த பொரியல் வந்து சாப்பாட்டுக்கு அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், இல்லை ரச சாப்பாட்டுக்கு வந்து அப்படி கடிச்சிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பண்ணி பாருங்கள்.